Hey guys, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப சூப்பராக இருக்கிறேன். இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, லாஸ்ட்டு வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி. என்ன வீடியோ அப்படின்னா, நான் வந்து சவுதி அரேபியாவுக்கு போன எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பற்றி. ஸோ எப்படிலாம் நான் வந்து அப்ளை பண்ணி போனேன் அந்த கதையெல்லாம் நான் வந்து அந்த வீடியோவில் பேசிகிட்டு இருந்தேன். ஓகே காய்ஸ், இப்போ நீங்கள் நம்மளோட சேனலை இப்போ புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுட்டு நம்ம வீடியோ பாருங்கள். It will be very helpful for me. And இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அந்த வீடியோவில் வந்து நான் ஒரு சில விஷயங்கள் பேசியிருப்பேன். அந்த விஷயத்தை கண்டினியூவாக நம்ம வந்து பேசலாம். ஸோ லாஸ்ட் வீடியோவில் என்ன கடைசியாக முடிச்சிருந்தேன் அப்படின்னா, நான் மெடிக்கல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் இந்த கதை வந்து எது பற்றி பேசிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத வீடியோ பார்க்காதவங்க யாராவது இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா, நான் வந்து சவுதி அரேபியாவில் ஒரு நர்ஸாக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ வந்து இப்போ தான் ஒரு 2 மந்த்தாக நான் வந்து எக்ஸிட் ஆகிட்டு நம்ம ஊரில் இருக்கிறேன். அதனால் வந்து அதில் நான் எப்படிலாம் ட்ராவல் பண்ணி போனேன் அந்த எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் வந்து இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ இதை பற்றி லாஸ்ட் வீடியோலையும் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ நீங்கள் பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பார்க்கும்போது அந்த கண்டினியூஷன் வந்து உங்களுக்கு புரியும். ஓகே, இந்த வீடியோவை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேவா? ஸோ எனக்கு வந்து மெடிக்கல் முடிஞ்சிட்டு, மெடிக்கல் முடிஞ்சதுக்கப்புறமா மெடிக்கலுக்கு வந்து ஒரு 5000 ருபி பே பண்ண சொல்லுவாங்களா? ஸோ அதெல்லாம் பே பண்ணதுக்கப்புறமா அவங்க வந்து நமக்கு விசா அந்த மாதிரிலாம் ரெடி பண்ணி கொடுப்பாங்க. அண்டு நமக்கு வந்து எம்பசிலேருந்து அட்டஸ்டேஷன் எல்லாமே பண்ணிவிடுவாங்க. அது எதில் பண்ணுவாங்க அப்படின்னா நம்மளோட ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டில் பண்ணுவாங்க. ஸோ இந்த வேலை எல்லாமே முடிஞ்சிடுச்சு. எனக்கு ப்ராசஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடுச்சு. முடிஞ்சதுக்கப்புறமா இது எல்லாமே எப்போ நடக்குது அப்படின்னா ஒரு 2.5 மந்த்துக்குள்ளே, 2 மந்த்துக்குள்ளே முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாமே முடிஞ்சிருச்சு. ஃப்ளைட் எப்போ போடணும் அப்படிங்கிற டீட்டெயில் வந்து ஏஜென்சி வந்து எங்கிட்ட கேட்குறாங்க. கேட்டதும் நானும் நியர்பை எனக்கு எங்கே அப்படின்னா, நம்ம வந்து திருநெல்வேலி ஊர், அதனால திருநெல்வேலிக்கு பக்கத்தில் வந்து ட்ரிவாண்ட்ரம் ஏர்போர்ட் இருக்குது. அது இல்லை அப்படின்னா சென்னை ஏர்போர்ட் தான் சூஸ் பண்ணணும். அப்படி இல்லைன்னா பெங்களூர் அந்த மாதிரி போகணும். நான் வந்து எது சூஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னா ட்ரிவாண்ட்ரமே சூஸ் பண்ணியாச்சு. சூஸ் பண்ணிவிட்டு நமக்கு ஃப்ளைட்டெல்லாம் போட்டாச்சு. ஃப்ளைட்டு போட்டதுக்கப்புறமா என்னோடய ஒரிஜினல் சர்டிஃபிகேட் எல்லாமே வந்து ஏஜென்சி கிட்ட தான் இருந்தது. எல்லாமே கிடையாது, அந்த ஒரு அட்டஸ்டேஷனுக்கு வாங்கின ஒரிஜினல்ஸ் மட்டுமே வந்து ஏஜென்சி கிட்ட தான் இருந்தது. ஸோ ஏஜென்சிக்கு வந்து எனக்கு வந்து ஃப்ளைட்டு ஏற்றி விடுறதுக்காக, சாரி நான் வந்து திருவனந்தபுரம் சூஸ் பண்ணலை, கொச்சின் சூஸ் பண்ணியிருந்தேன். சாரி, கொச்சின் தான் வந்து போட்டிருந்தாங்க. கொச்சினுமே வந்து எனக்கு இங்கேருந்து ரொம்ப தூரம். ஆனால் வந்து நைட்டு காரில் தான் நான் வந்து போனோம், நானும் இன்னொருத்தவங்களும். ஸோ 2 பேரும் சேர்ந்து போகிற மாதிரி தான் இருந்தது. அந்த உடனே போயிட்டோம். காரில் போயிட்டு அதுக்கப்புறமா இங்கேருந்து ரொம்ப மழை. அப்போ வந்து கொரோனா பீரியட் அப்படிங்கிறதுனால நான் வந்து போனது 2021 பக்கத்தில் தான். நான் வந்து 2021 தான் நான் வந்து சவுதி அரேபியாவுக்கு போகிறேன். அப்போ வந்து கொரோனா பீரியட் பார்த்திங்களா, அதனால் பயங்கர ஸ்ட்ரிக்டாக இருக்கும். நம்ம வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னாலே வந்து கோவிட் டெஸ்ட் வந்து எடுப்பாங்க. அது வந்து நெகட்டிவாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் போக முடியும். ஸோ எல்லாமே நமக்கு ரெடி ஆகிடுச்சு, எல்லாமே ரெடியாக இருக்கிறேன். அண்ட் கோவிட் டெஸ்ட்டுமே வந்து நம்ம எடுத்தாச்சு. எடுத்து அது வந்து எங்கே எடுத்தேன் அப்படின்னா திருநெல்வேலி ஜிஹெச்சில் தான் எடுத்தேன். ஸோ எடுத்துட்டு நம்ம கூட வர்றவங்களும் கோவிட் டெஸ்ட் எடுத்தால் தான் வந்து டோல்கேட்லலாம் விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன் அப்படின்னா கொச்சின் வந்து கேரளா தனி ஸ்டேட்டு. ஸோ அதனால் வந்து நமக்கு வந்து கோவிட் டெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ கோவிட் டெஸ்ட்டெல்லாம் எடுத்து அது எல்லாமே நெகட்டிவ் எல்லாருக்கும் வர்ற வரைக்கும் ஒரே பயம். ஸோ கோவிட் டெஸ்ட்லாம் எடுத்துட்டோமா, எடுத்துட்டு ஒவ்வொரு திருப்பா ஒவ்வொரு டோல்கேட்டாக தாண்டி தாண்டி போகிறோம். போனதுக்கப்புறமா கொச்சின் ஏர்போர்ட்டை அங்கே போய் பார்த்தாச்சு. அப்போ தான் ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டு நான் வந்து எனக்கு எல்லாமே பண்ணி கொடுத்த ஏஜென்சியை நான் ஃபஸ்ட்டு வந்து பார்க்குறேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு ஏஜென்சியை ஜஸ்ட்டு ஃபோன் காலில் தான் நான் வந்து டீட்டெயில்ஸ் எல்லாம் எனக்கு சொல்லுவாங்க. அந்த டீட்டெயில்ஸை வச்சு நான் வந்து காசு எல்லாமே அனுப்பி கொடுக்குறேன். எல்லாமே கூகுள் பேயில் தான் அனுப்பி கொடுக்குறேன். ஸோ ஃபர்ஸ்ட் டைமாக வந்து ஏர்போர்ட்டில் வந்து நான் வந்து ஏஜென்சியை எனக்கு உண்மையாக யார் இந்த இதெல்லாம் பண்ணி கொடுத்தாங்க அப்படிங்கிறத பார்க்குறேன் ஃபஸ்ட்டு முறையாக. பார்த்ததுக்கப்புறமா அவங்க வந்து என்னோடய ஃப்ளைட் டிக்கெட்டு, அதுக்கப்புறமா என்னோடய சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறமா அங்கே போயிட்டு நம்ம வந்து இந்த ஜாப் ஆஃபர் லெட்டரு, இது எல்லாமே அவங்க பிரிண்ட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இது எல்லாமே எனக்கு கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே நான் கையில் வாங்கியாச்சு. வாங்கினதுக்கப்புறமா அங்கேருந்து ஃப்ளைட் ஏறி போகணும். ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டாக நான் வந்து ஃப்ளைட்டில் போக போகிறேன் அப்படின்னதும் ரொம்ப எக்ஸைட்மெண்ட். அதுக்கப்புறமா ஃபர்ஸ்ட் வந்து கொரோனா பீரியட் அப்படிங்கிறதுனால நம்ம ஜாலியெல்லாம் போக முடியாது. லிமிட் வந்து நமக்கு வந்து ஒரு 36 kg தான் எனக்கு கொடுத்துருந்தாங்க. அப்போ வந்து என்ன பொருள் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறது எதுவுமே தெரியாது. அங்கே போய் சமைக்கணும் அப்படிங்கிறது தெரியும். பட் ஆனால் எவ்வளோ என்னது எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறது எதுவுமே தெரியவே இல்லை. ஆனால் எனக்கு தெரிஞ்சதை கொஞ்சம் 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 அரிசி, பருப்பு, கொஞ்சம் தக்காளி, உருளைக்கிழங்கு, கத்தரிக்காய் இல்லை வெங்காயம், அந்த மாதிரி அப்போவுமே இன்ஸ்டண்ட்டாக போய் யூஸ் பண்ணுறதுக்கான பருப்பு, அப்புறமா மசாலா பொடி, இதெல்லாம் கொஞ்சம் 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 எல்லாமே எடுத்துகிட்டு போயாச்சு. எடுத்துட்டு ஸோ இதெல்லாம் என்னோடய பேக்கேஜில் இருக்குது. ஸோ மொத்தமாக 36 kg தான். 30 kg வந்து நமக்கு வந்து மொத்தமாக ஹோலாக வந்து ஒரு இந்த பெரிய லக்கேஜ் இருக்கும்ல, அது வந்து 30 kg. அதுக்கப்புறமா 7 கிலோ வந்து இந்த ஹேண்ட் லக்கேஜ். ஸோ இது ரெண்டுலையுமே வச்சுக்கலாம். நான் வந்து கரெக்டாக எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஸோ எனக்கு வந்து இந்த கொஞ்சம் கூட எடுத்துகிட்டு போகணும், கொஞ்சம் குறைய எடுத்துகிட்டு போகணும், அந்த மாதிரி எடுத்துகிட்டு போகிறதெல்லாம் ஐடியா கிடையாது. ஏன் அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் டைமாக போகிறோம், ஏதாவது தப்பு நடந்துட்டு அப்படின்னா நம்ம வந்து பேக்கிங்லாம் பண்ணி எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஃபர்ஸ்ட் டைமாக போகிறது அப்படின்னால ஒரு பெரிய பேக்கில் எல்லாத்தையும் போட்டு கொண்டு போயாச்சு. அங்கே போனால் வந்து பபுள் ரேப் பண்ணால் தான் வந்து உள்ள ஏர்போர்ட்டுக்குள்ளே அனுப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ பபுள் ரேப் பண்ணுறதுக்கு வந்து அங்கவே கொச்சின் ஏர்போர்ட்லேயே வந்து பண்ணி கொடுத்தாங்க. அது பண்ணுறதுக்கு ஒரு 300 ருபி வாங்கிக்கிட்டாங்க. ஓகேவா? ஸோ அந்த பபுள் ரேப் பண்ணதுக்கப்புறமா அங்கேருந்து வந்து ஏர்போர்ட்டுக்குள்ளே உள்ளே போகிறதுக்கு முன்னாடி வந்து நமக்கு வந்து பிபிஇ கொடுப்பாங்க. பர்சனல் ப்ரொடெக்டிவ் எக்யூப்மெண்ட் இருக்கும்ல, அது வந்து ஐ ஷீல்டு ஒன்று கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா ஒரு கவுன் போட்டுக்கணும். அப்புறமா க்ளவுஸ் இந்த மாதிரி கொடுத்தாங்களான்னு ஞாபகம் இல்லை எனக்கு. ஸோ இந்த கவுன் கட்டாயம் கொடுத்தாங்க. அப்புறமா மாஸ்க்கு, கவுனு, அப்புறமா ஐ ஷீல்டு இது மட்டும் கொடுத்தாங்க. கொடுத்ததுக்கப்புறமா இதெல்லாம் மாட்டிட்டு அதுக்கப்புறமா உள்ள ஃப்ளைட்டுக்குள்ளே ஃபர்ஸ்ட் டைமாக போகிறேன். பயங்கர எக்ஸைட்மெண்ட் எனக்கு, ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம வந்து ஃப்ளைட்டில் போனதே இல்லை பார்த்தீங்களா, ஃபர்ஸ்ட் டைமாக ஃப்ளைட்டில் போகிறேன், எனக்கு ரொம்ப ஹாப்பி. அதுக்கப்புறமா உள்ளே போனதுக்கப்புறமா வெளியில் வந்து ஃபஸ்ட் டைமாக நம்ம வந்து வெளிநாட்டுக்கு போகிறோம் அந்த ஃபீலிங்லாம் அவ்வளோவா இருந்தாலுமே வந்து ஃப்ளைட்டுக்குள்ளே போக போகிறோம் அப்படிங்கிறது வேற ஒரு ஃபீலிங். ஏன் அப்படின்னா நான் வந்து சின்ன பிள்ளையிலே வந்து தனியாக படிக்கும்போது ஹாஸ்டலு, அப்புறமா நான் சென்னையில் தனியாக தான் வேலை பார்த்துருக்குறேன், தனியாக தங்கி தான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அப்போ அது ஒரு பழக்கமாக ஆயிடுச்சு. நம்ம ஒரு 2 இயர்ஸ் தானே போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பி வந்தாச்சு. அது ஒரு பக்கம் ஒரு ஃபீலிங் இருந்தாலும் அப்படியே கிளம்பி வந்தாச்சு. ஓகேவா, ஃப்ளைட்டில் ஏறியாச்சு. ஃப்ளைட்டில் ஏறினதுக்கப்புறமா நான் வந்து போனது வந்து இண்டிகோ ஃப்ளைட்டு தான் வந்து எனக்கு புக் பண்ணியிருந்தாங்க. அந்த உடனே இண்டிகோ ஃப்ளைட்டில் வந்து புக் பண்ணி அந்த உடனே போயிட்டுருக்காரோ. உள்ளே போனதும் அப்படியே போயிட்டு டேக் ஆஃப் ஆகுது. ஆகும்போது ஒரே காது வலி, காது அப்படியே கீன்னு அடைக்குது. அப்போ தான் ஃப்ளைட்டில் போகிறது, நம்ம ஊரில் போகிற ஆட்டோ, ட்ரெயின்னு, அப்புறம் பஸ்ஸு, இந்த ட்ராவல்லாம் வந்து அருமையாக இருக்கும், நமக்கு நல்லா இருக்கும், அந்த இயற்கை காற்றை சுவாசிச்சுட்டு போகலாம். பட் ஆனால் ஃப்ளைட்டில் போகும்போது அப்படியே ஒரே இடத்துல இருக்கிற மாதிரியே இருக்கும். ஒரு மேகத்துக்கு நடுவில் நம்ம அப்படியே ஒரு சேர் போட்டு உட்காந்துருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் எனக்கு அப்படி தான் இருந்தது. அந்த மாதிரி ஃப்ளைட்டில் போய் இறங்கியாச்சு. அங்கே போய் இறங்குனது தான் கதையே இருக்குது. அங்கே போனதுக்கு அப்புறமா நம்மளை வந்து நான் வந்து ஒரு கம்பெனிக்கு கீழே தான் போனேன். அது வந்து சப் கான்ட்ராக்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இங்கேருந்து சப் கான்ட்ராக்டில் அவங்க வந்து அங்கே ஒரு ஏஜென்சி இருக்கும் சவுதி அரேபியாவில். அந்த ஏஜென்சிக்காரங்க கிட்ட தான் இவங்க வந்து இந்தியாவில இருந்து ரெக்ரூட் பண்ணி அவங்களுக்கு அனுப்புவாங்க. அப்போ அனுப்பும்போது இவங்க ஒன்ஸு பாய் பாய் பண்ணதுக்கப்புறமா அங்கே போய் welcome பண்ணுறதுக்கு அவங்க தான் வருவாங்க. வந்து நாங்கள் அங்கே வந்து ஒரு 10-15 பேர்கிட்ட போயிருந்தோம். எல்லாமே வந்து ஒரே கம்பெனிக்கு கீழே தான். நான் 2 பேர் போயிருந்தோம். அப்புறமா அதே ஃப்ளைட்டில் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. அது எங்களுக்கு தெரியாது. அங்கே போனதுக்கப்புறமா தான் தெரியும் அவங்களும் எங்களை மாதிரி தான் வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே போனதுக்கப்புறமா அவங்க வந்து எங்களை வந்து காண்டாக்ட் எப்படியோ கூட இருந்தவங்க காண்டாக்ட் பண்ணி அப்படி வந்துட்டாங்க. வந்து ஒரு வண்டியில் அங்கே போனதும் பயங்கர ஹீட். அங்கே நான் போனது வந்து ஒரு செப்டம்பர் மாதத்தில் போனேன். செப்டம்பர் மாதத்தில் பயங்கர சூடு. ஃபர்ஸ்ட் டைமாக வந்து அவ்வளோ ஹீட்டு நான் என் வாழ்க்கையில் அனுபவிச்சதே கிடையாது. அவ்வளோ ரொம்ப சூடு, பயங்கர ஹீட்டுனா ஹீட், அப்படி ஒரு ஹீட்டு. லைஃப்பில் ஃபர்ஸ்ட் டைமாக வந்து சவுதி அரேபியா ஹீட்டை வந்து ஃபீல் பண்ணுறேன். நம்ம ஊரில் நம்ம வந்து 30 டிகிரி 35 டிகிரி அவ்வளோதான், ஒரு 40 வரைக்கும் நம்ம வந்து ஃபீல் பண்ணியிருப்போம். அதுக்கு மேலே கிடையாது, 40 கூட கிடையாதுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா அங்கே போனதுக்கப்புறமா ஃபர்ஸ்ட் டைம் அவ்வளோ ஹீட்டு. அப்புறமா ஒரு வண்டியில் போட்டு நம்ம திங்ஸ் எல்லாம் தூக்கி உள்ளே போட்டு அடைச்சி கூட்டிகிட்டு போகிறாங்க. அதில் ஏசி எதுவுமே கிடையாது அந்த வண்டியில். உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க, எங்கேயோ போகிறாங்க. எங்கே போகிறோம் அப்படிங்கிறது தெரியவே இல்லை.
கூட்டிகிட்டு போய் அங்கே ஒரு ஹாஸ்டல் ஒன்று இருக்குது. அந்த சப் ஏஜென்சிக்கு ஒரு ஹாஸ்டல் வச்சுருக்கிறாங்க, இந்த மாதிரி எம்ப்ளாயீஸ் வரவங்கள பிடிச்சி போடுறதுக்கு. அங்கே போய் எங்களை பிடிச்சி போடுறாங்க. போட்டதுக்கு அப்புறமா அங்கே வந்து ஒரு சாப்பாடு கொடுத்தாங்க. அதுக்கு பேர் கப்சான்னு சொல்லுவாங்க. ஆனால் கப்சா வந்து அதில் சிக்கனே கிடையாது. சிக்கனும் அப்புறமா அந்த கீ ரைஸ் மாதிரி அந்த மாதிரி தான் இருக்கும். அங்கே போயிட்டு ஒரு ரைஸ் கொடுத்தாங்க. அதுக்கு சைட் டிஷ் மாதிரி ஒன்று, தண்ணி மாதிரி ஒன்று இருந்துச்சு. அப்போ அந்த சாப்பாடு பிடிக்கவே இல்லை. ஃபஸ்ட் டைமாக போனதும் அப்படி சாப்பிட்றோம். ஏன் அப்படின்னா அந்த ஊரில் போய் நம்ம போனதும் சாப்பாடு வாங்கிலாம் சாப்பிட முடியாது. நம்ம காசும் நம்மக்கிட்ட இருக்காது. நம்மக்கிட்ட இந்தியன் மணி இருக்குது, அதை வந்து ஏர்போர்ட்டில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஏர்போர்ட்டில் வந்து இந்தியன் மணியை கொடுத்தே நம்ம வந்து திங்ஸ் எல்லாம் வாங்கிக்கலாம். சவுதி அரேபியா ஏர்போர்ட்டில் வந்து இந்தியன் ருப்பியை கொடுத்தா கூட காசு நம்ம வந்து ஸ்நாக்ஸு, சாப்பிட்ற ஐட்டம் எல்லாமே வாங்கிக்கலாம். அதில் என்ன பெரிய ஷாக் அப்படின்னா, அங்கே வந்து எனக்கு வந்து ஃப்ளைட்டில் போகும்போதே சாப்பாடு கொடுத்தாங்க, அதனால் பிரச்சனை இல்லை. ஏர்போர்ட்டில் போனதும் ஒரு ப்ரெட்டு ஒன்று வாங்கினேன். அந்த ப்ரெட்டு வாங்கும்போது பயங்கர கவலையாக இருந்தது. ஒரே ஒரு ப்ரெட்டு தான் வாங்கினேன். அது ஏதோ எத்தனையோ ரியால்னு சொன்னாங்க. 40 ரூபா கொடுத்து வாங்கினேன். ஒரு சின்ன 40 ரூபா இல்லை, ஒரு 120 ரூபா கொடுத்து ஒரு ப்ரெட்டு வாங்கி சாப்பிட்டேன். 6 ரியால் அப்படின்னு நினைக்கிறேன். 6 ரியாலோ 5 ரியாலோ. அப்போ வந்து அந்த ஒரு பன்னு ஒன்று வாங்கி சாப்பிட்டேன். அது வாங்கி சாப்பிட்டது எனக்கு ஒரே கவலை, இதுக்கு சாப்பிடாமலே இருந்திருக்கலாமே, இவ்வளோ காசா இந்த சின்ன பன்னு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ எனக்கு ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டு அப்படி கவலையாக இருந்தது. அதுக்கப்புறமா ஓகே, அந்த கதை ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் வந்து கதை சொல்கிறதுல கொஞ்சம் குளறுபடியான ஆள். ஒரே ஒரு நேர் கதையை எனக்கு சொல்ல வராது. ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அங்கே போயிட்டு சாப்பாடுலாம் கொடுத்தாங்க. சாப்பாடு கொடுத்ததுக்கப்புறமா அங்கே நம்மளை மாதிரி நிறைய பேர் தமிழ் மக்கள் இருக்காங்க. அப்புறமா பங்களாதேஷ்காரங்க, பாகிஸ்தானிக்காரங்க, பிலிப்பினோஸு, அப்புறமா கேரளா பீப்புளு, அப்புறமா நிறைய இடங்கள்லேருந்து நம்மளை மாதிரியே இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் பார்த்ததும் ஓகே ஓகே நம்மளை மாதிரி தான் வந்திருக்கிறாங்க. ஆனால் நம்மளை மாதிரியே ஜாப் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்களா அப்படின்னு கேட்டால், அவங்க வந்து நர்சிங் ஜாபுக்கு வந்திருக்கிறாங்க, ஹவுஸ் கீப்பிங் ஜாபுக்கு வந்திருக்கிறாங்க, அப்புறமா வேறு கைண்ட் ஆஃப் ஜாபுக்கு வந்திருக்காங்க. மேக்ஸிமம் வந்து நர்சிங்கும் ஹவுஸ் கீப்பிங் ஜாபும் தான் வந்து அந்த இடத்துல நாங்கள் இருந்த இடத்துல இருந்தோம். ஓகேவா? அதுக்கப்புறமா அங்கே வந்து இன்டர்வியூஸ் கண்டக்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. அங்கே வந்து நம்மளை வந்து ஒரு 10-15 நாள் சும்மா தான் நாங்கள் இருந்தோம். எதுவுமே பண்ணவே இல்லை. ஜஸ்ட்டு சாப்பாடு, ஒரு டைம் சாப்பாடு தான் கொடுப்பாங்க. ஒரு 2 டைம் சாப்பாடு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். 2 டைம் சாப்பாடு கொடுப்பாங்க. மீதி வந்து நம்ம குக் பண்ணி சாப்பிட்டுக்கிடணும். குக் பண்ணி சாப்பிட்றதுக்கு நம்ம கொண்டு போன பொருள் தான் சாப்பிட முடியும். அங்கே வந்து வெளியில் போகணும் அப்படின்னா அங்கே வந்து ஒரு 4-5 பில்டிங் இருக்கிற வீட்டில் தான் எங்களை வந்து போட்டாங்க. அங்கே ஏசிலாம் இருக்கும். நமக்கு துணி துவைக்கிறதுக்கு வாஷிங் மிஷினு, சமைக்கிறதுக்கு கிச்சனு அதெல்லாமே இருந்துச்சு. அங்கே வந்து ஒரு 4-5 பேர் ஒரு ரூமில் இருக்கிற மாதிரி இருக்கும். சில ரூமில் வந்து 7-8 பேர் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த ரூமில் இருந்து நம்ம சமைச்சு சாப்பிட்டு வாழ்ந்துக்கிடணும். ஓகேவா? அங்கே போயிட்டு நம்ம சமைச்சு சமைச்சு 10-15 நாளாக இருக்கிறோம். என்ன பண்ணுறோம் எது பண்ணுறோம் ஒன்றுமே தெரியவே இல்லை. அவங்க ஏஜென்சிலேருந்து இங்கே இந்தியா ஏஜென்சி வந்து அவங்க உங்களை பார்த்துக்குவாங்க அப்படி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்க போனதும் அங்கே வந்து எதுவுமே சொல்லவே இல்லை. வெயிட் பண்ணுங்கள், உங்களுக்கு இன்டர்வியூ வரும், இன்டர்வியூ வரும் அப்படி சொல்லிகிட்டே இருக்காங்க. ஓகே, நாங்களும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். எனக்கு என்னமோ தெரியலை, எனக்கு கவலையெல்லாம் அவ்வளோவா கிடையாது. கூட இருக்கவங்கலாம் ரொம்ப என்ன இப்படி பண்ணிட்டாங்க, 10-15 நாளாக நம்ம சும்மாவே இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. எனக்கும் இருக்குது, பட் ஆனாலும் ஒரு தைரியம், என்னதான் நடந்துரும் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இருக்கிறேன். அதுக்கப்புறமா 10-15 நாள் ஆனதுக்கப்புறமா இன்டர்வியூஸ் கண்டக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ வந்து நம்மளை வந்து பர்தாலாம் போட சொல்லிக்கிட்டாங்க. அபாயா அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த இப்படி கவர் பண்ணது, ஹெட் கவர் பண்ணி அந்த மாதிரிலாம் எல்லாமே போட்டாச்சு. போட்டுட்டு ஸ்கைப் காலில் தான் அங்கே ஒரு ரூம் இருந்துச்சு. அந்த ரூமில் வந்து ஒரு phone call, common phone call ஒன்று இருக்குது. அங்கே போய் அங்கே ஒரு சேர் முன்னாடி வச்சுருக்கிறாங்க, அந்த ஃபோன் கால் இருக்குது. அதில் போயிட்டு நம்ம வந்து பேசணும். அவங்க வந்து பேசுவாங்க, அங்கேருந்து இன்டர்வியூ கொஸ்டின்ஸ்லாம் கேட்குறாங்க, நம்ம அங்கேருந்து ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லாமே இங்கிலீஷில் தான் கேட்பாங்க, நம்ம இங்கிலீஷில் பேசினா போதும். ஆனால் அந்த நாட்டில் வந்து அரபி தானே பேசுகிறாங்க. ஆனால் நம்ம வந்து இன்டர்வியூலாம் அரபிலலாம் கேட்க மாட்டாங்க. அதனால நிறைய பேர் வந்து டவுட் இருக்கும், அந்த நாட்டுக்கு போனாலே நம்ம அரபியில் தான் பேசணுமா அப்படிலாம் கிடையவே கிடையாது. நம்ம இங்கிலீஷில் வந்து கேட்பாங்க, நமக்கு அதுக்கு ஆன்சர் பண்ணால் போதும், ஓகேவா? ஸோ இன்டர்வியூலாம் ஒரு 2-3 இன்டர்வியூ நடக்கும். ஃபர்ஸ்ட் ஒரு இன்டர்வியூ நடந்துச்சு, அதில் நான் வந்து ஃபெயில் ஆகிட்டேன். அதுக்கப்புறமா ரெண்டாவது இன்டர்வியூ நடந்தது, அதில் பாஸ் ஆகிட்டேன். ஆனால் எனக்கு வந்து அங்கே போக பிடிக்கல. நான் வந்து கிளினிக் போகலாம் அப்படி சொல்லி நினச்சேன். ஹாஸ்பிட்டல் வேலை பார்த்து, ஏன்னா இந்தியாவில் இருக்கும்போது ஹாஸ்பிட்டல்லே வேலை பார்த்து ஒரு சின்ன சேஞ்ச் இருக்கட்டுமே, கிளினிக்கில் போய் வேலை பார்ப்போம். 12 மணி நேரம் டியூட்டி வந்து எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கல. ஏன் அப்படின்னா இந்தியாவில் வந்து 6 ஹவர்ஸ் தான் வேலை பார்த்தேன் நான் வந்து. அங்கே வந்து சவுதி அரேபியாவில் வந்து 12 மணி நேரம் வேலை. அதனால் 12 மணி நேரம் வேலை பார்க்குறது வந்து எனக்கு அவ்வளோவா பழக்கம் கிடையாது. அதனால் நான் வந்து கிளினிக் அப்படின்னா 8 ஹவர்ஸ் டியூட்டி தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் என்னோடய கான்ட்ராக்டில் வந்து எவ்ரிடே 8 ஹவர்ஸ் நீங்கள் வேலை பார்க்கணும், வீக்லி 1 டே வந்து உங்களுக்கு ஆஃப் கிடைக்கும், அந்த மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. பட் ஆனால் ரியாலிட்டியில் வந்து அப்படி கிடையாது. 12 மணி நேரம் வேலை கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் உங்களுக்கு வந்து 4 நாள் வேலை, 3 நாள் லீவ் அந்த மாதிரி, ஓகேவா, அப்படி சொல்லிட்டாங்க. அப்போ நான் வந்து கிளினிக் அப்படின்னா நமக்கு வந்து எவ்ரிடே டியூட்டி இருந்தாலும் 2 டேஸ் லீவு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நினச்சி கிளினிக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருக்கிறேன். வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி எனக்கு கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறமா என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒரு ஹாஸ்பிட்டல்லேருந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு வந்திருந்தாங்க. ஆனால் அவங்க வந்து இன்டர்வியூ அது எதுவுமே அட்டன் பண்ணவே இல்லை. அவங்க ஜஸ்ட்டு எங்கள்கிட்ட வந்து ஒரு கம்பெனி இருக்குது, அந்த கம்பெனிக்கு கீழே நீங்கள் வந்து வேலை பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஹாஸ்பிட்டல் நல்லா ஹாஸ்பிட்டல் சைடு தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ வெயிட் பண்ணி ஒரு 15 நாள் ஆனதும் மனசு தன்னால் தளர ஆரம்பிச்சதுக்கப்புறமா நான் வந்து சரி நம்ம என்ன தான் நடக்கும் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த கம்பெனிக்கு ஓகே பண்ணிவிட்டு நம்ம பொருளெல்லாம் எடுத்துகிட்டு அந்த கம்பெனிக்கு கீழே அவங்க வந்து ஃபர்ஸ்ட் டைமாக வந்து இந்தியன் நர்சஸை வந்து ஹையர் பண்ணுறாங்க. அந்த கம்பெனி வந்து ஆக்சுவலாக ஒரு home care duty, home care நர்சஸை வந்து அது அவங்க வந்து ஒரு ஹோம் கேர் ஏஜென்சி. நம்ம ஊரில் இப்போ அப்பல்லோ ஹோம் கேர் ஏஜென்சி அந்த மாதிரிலாம் இருக்குல்ல, அதை மாதிரி அங்கேயும் வந்து இந்த ஹோம் கேர் ஏஜென்சி மாதிரி. ஆனால் அவங்க வந்து ஸ்டாஃப் நர்சஸ் வந்து இது பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து நர்சிங் எய்டு, அப்புறமா இந்த 1 இயர் கோர்ஸ் முடித்தவங்க அந்த மாதிரி உள்ள ஆளுங்களுக்கு ஹையர் பண்ணி ஹோம் கேர் நர்ஸாக வந்து வீட்டுக்கு அனுப்புவாங்க. அந்த மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்க கம்பெனிக்கு கீழே எங்களை வந்து ஹையர் பண்ணுறாங்க. அது வந்து எங்களுக்கு அப்போ தெரியாது. அவங்க வந்து சூப்பராக ஹாஸ்பிட்டலில் வேலை அப்படிங்கிற மாதிரி சொன்னதுனால நாங்களும் அங்கே போயிட்டோம். இது எதுவுமே வந்து எங்களுக்கு ஜஸ்ட்டு யாராவது சொல்லுவாங்க, அப்போம்போது தான் தெரியும் எங்களுக்கு. அப்படி தான் வந்து இங்கேருந்து இந்தியாவிலேருந்து அனுப்புகிறவங்க வந்து ஜஸ்ட் அனுப்பி விட்டதுக்கப்புறமா பாய் பாய், அதுக்கப்புறம் ஒன்றுமே கிடையாது. ஓகேவா? ஸோ அங்கே போனதுக்கப்புறமா அவங்களுக்கு கீழே போகிறதுக்காக அவங்க வந்து ஒரு கான்ட்ராக்ட் சைன் வாங்கினாங்க. ஸோ அதுவும் சைன் பண்ணியாச்சு. எப்போவுமே கான்ட்ராக்ட் நம்ம சைன் பண்ணும்போது படித்து தான் சைன் பண்ணணும். ஸோ நம்ம இங்கிலீஷில் தான் கொடுப்பாங்க. இங்கிலீஷ்லேயும் அரபிக்லேயும் இருக்கும். அங்கே போனதுக்கப்புறமா எந்த கான்ட்ராக்ட்னாலுமே இங்கிலீஷும் இருக்கும், அரபியும் இருக்கும். அதை பார்த்து நம்ம கவனமாக படித்து சைன் பண்ணணும். அரபி நமக்கு படிக்க தெரியாது பார்த்தீங்களா? அதனால இங்கிலீஷில் பார்த்து சைன் பண்ணி கொடுத்தாச்சு. கொடுத்ததுக்கப்புறமா அவங்க வந்து ஒரு ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. ஓகேவா? அங்கே வந்து ஹோட்டல் வந்து மெயின் ரியாதில் தான். இது எல்லாமே நடக்கிறது வந்து மெயின் ரியாதில் தான் இருக்குது. ஸோ மெயின் ரியாதில் வந்து இன்னொரு ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் அங்கே வந்து எங்களை தங்க வச்சுருக்கிறாங்க. அங்கே வந்து ஒரு மாதம் இருந்தோம். ஒரு ஆக்சுவலாக ஒரு 45 டேஸாக வந்து நான் வந்து வேலையே பார்க்கவே இல்லை. சவுதி அரேபியாவுக்கு போன புதுசில் ஒரு 45 டேஸ் நான் எதுவுமே பண்ணாமல் அப்படியே இருக்கிறேன். அப்புறமா இங்கே செகண்டாக ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போனாங்கன்னு சொன்னல, அங்கே போனதுக்கப்புறமா அங்கேயும் ஒரு கிச்சன் இருக்குது, எல்லாமே இருக்குது. நமக்கு தங்க வைக்கிற இடம்லாம் நல்லா தான் தங்க வச்சுருக்கிறாங்க. அது எந்த பிரச்சனையுமே கிடையாது. இங்கே வந்து இவங்க வந்து ஒரு 3 நாள், வாரத்தில் ஒரு 3 நாள் வந்து சாப்பாடுலாம் வந்து அங்கே ஒரு டிரைவர் ஒருத்தர் இருந்தார். அந்த கம்பெனிக்கு கீழே வேலை பார்க்குறவர். அவர் தான் வந்து இந்த பசங்களை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறது, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறது, இந்த மாதிரி ஏஜென்சியில் யாராவது வந்தால் கூட்டிகிட்டு வர்றது, அந்த மாதிரி வேலைகள் பார்க்குறவர். அவர் வந்து இந்தியன் ஆள் தான். அவர் வந்து ஹிந்தி பேசுகிறவர். ஓகேவா? அவர் வந்து எங்களுக்கு வந்து சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுக்குறாரு. அதுக்கு வந்து பில் வந்து அவர் அங்கே கொடுத்து அங்கே காசு வாங்கிப்பார், அந்த மாதிரி போல். அப்புறமா காசெல்லாம் வாங்கியாச்சு. வாங்கிட்டு அவர் வந்து எங்களுக்கு எப்போவுமே ஒரு 3 நாளுக்கு ஒருக்கா சாப்பாடு வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. அப்படியே 45 டேஸ் பக்கத்தில் நாங்கள் அப்படியே அங்கேயே இருந்தோம். இது வந்து நான் சவுதிக்கு போன ஸ்டார்டிங் 1வது நாள்லேருந்து 45 டேஸ்க்கு பக்கத்தில் அப்படியே வேலையே செய்யாமல் சாப்பிட்டு சாப்பிட்டு அப்படியே இருக்கிறோம். இதுக்கிடையில் நம்ம வெளியே எங்கேயுமே போகவே முடியாது. வெளியே போகணும், நம்ம வேலை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா நமக்கு வந்து இக்காமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கார்டு வேணும். அது வந்து ஆதார் கார்டு மாதிரி, நம்ம ஊரில் எப்படி ஆதார் கார்டு அதே மாதிரி அங்கே வந்து இக்காமான்னு ஒரு கார்டு உண்டு. அப்போது நம்ம வந்து ஒர்க் விசால தான் நம்ம போயிருக்கிறோம், நர்ஸ் அப்படிங்கிறதுக்கு கீழே தான் போயிருக்கிறோம் பார்த்தீங்களா? அதனால நமக்கு வந்து இக்காமா அப்படிங்கிறது வந்து அங்கே போயிட்டு அவங்க ரெடி பண்ணி தர வரைக்கும் நீங்கள் இங்கே தான் வெயிட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால ரெடி பண்ணுறதுக்கான வேலைகள்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க அவங்க வந்து ஏஜென்சி சைட்லேருந்து. அப்புறம் ஏஜென்சி சைடு எல்லாமே பண்ணி முடிச்சிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து ஒன்றுமே பண்ணல, நாங்கள் சும்மாவே தான் இருக்கிறோம். சிலவங்க வந்து புதுசாக யாராவது நர்சிங் வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ்லாம் யாருக்காவது இருந்தது அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அண்ட் நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுட்டு பாருங்கள். It will be more helpful. அப்புறமா உங்களுடைய கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து இந்த மாதிரி சில விஷயங்கள் நடந்திருக்கும், ஆனால் வெளியில் யாருமே சொல்ல மாட்டாங்க. பட் நான் வந்து ஷேர் பண்ணுறேன், because இந்த மாதிரியும் நடந்திருக்கலாம், அதனால் பயப்படமும் தேவையில்லை. சில நேரங்களில் நம்ம கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஷயங்கள்லாம் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரிலாம் எனக்கும் நடந்தது. இது வந்து சப்கான்ட்ராக்டில் போனதுனால இந்த மாதிரி நடந்தது. நான் அப்போ வந்து தெரியாமல் போயிட்டேன். இந்த மாதிரி சப்கான்ட்ராக்டில் எனக்கு வந்து அந்த விஷயங்கள் தெரியாது. சிலவங்க வந்து தெரிஞ்சே வந்து இந்த மாதிரி போவாங்க, அவங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லை. என்ன மாதிரி தெரியாமல் போயிட்டு அங்கே போயிட்டு திடீர்னு ஷாக் ஆகும்போது தான் இந்த மாதிரி எல்லாம் ஒரு ஷாக்கிங்காக இருக்கும், ஒரு கவலையாக இருக்கும். நமக்கு வந்து தெரிஞ்சே போகிறவங்களுக்கு வந்து it will be okay. அதனால தான் நான் வந்து சொல்கிறேன். ஓகேவா? ஸோ நமக்கு வந்து 45 டேஸ் அப்படியே அங்கேயே இருக்கிறோம். நமக்கு இக்காமாலாம் ரெடி பண்ணி கொடுப்பாங்க அப்படிங்கிறதுக்காக. அப்புறமா அவங்களே வந்து ஒரு பேங்க் அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணி தராங்க. அந்த பேங்க் அக்கௌண்ட் எப்படி அப்படின்னா, அவங்க வந்து எனக்கு வந்து நம்ம வந்து ஆன்லைன் டிரான்சாக்ஷன் எதுவுமே பண்ண முடியாது. அது வந்து ஒரு சேலரி கிரெடிட் அவங்களே போட்டு விடுவாங்க. அவங்களே ஒரு அப்ளிகேஷன் வச்சுருப்பாங்க. அந்த அப்ளிகேஷன் மட்டும்தான் நம்மளால் யூஸ் பண்ண முடியும். ஆன்லைனில் எதுவுமே அது யூஸ் பண்ணிக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு பேங்க் அக்கௌண்ட்டு க்ரியேட் பண்ணி எனக்கு தந்தாங்க. அப்புறமா ஒரு இக்காமா க்ரியேட் பண்ணி தந்தாங்க. இது எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆனதுக்கப்புறமா இனி ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு, அதாவது இது வந்து ஒரு ஏஜென்சிக்கு கீழே இருந்து இன்னொரு ஏஜென்சிக்கு அனுப்புகிறாங்க. அந்த ஏஜென்சி வந்து ஒரு அவங்களுக்கு அண்டரில் இருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு எங்களை இன்டர்வியூக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போகும்போது அந்த ஹாஸ்பிட்டல் வந்து பயங்கர பிரம்மாண்டமாக அழகாக இருக்குது. அதாவது அந்த ஊர்லேயே வந்து ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து ரொம்ப பெருசாக இருந்தது. ஆனால் அந்த ஹாஸ்பிட்டல் வந்து சிட்டிக்கு அவுட் சைடு இருந்தது. சிட்டிக்கு அவுட் சைடில் பயங்கர பெருசாக இருந்தது. இப்போ எங்கள் திருநெல்வேலி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஹை கிரவுண்ட் வந்து எவ்வளோ பெருசாக இருக்குது இந்த ஹாஸ்பிட்டல், திருநெல்வேலி மெடிக்கல் காலேஜ். அந்த அளவுக்கு பெரிய ஹாஸ்பிட்டலு. அதில் வந்து நிறைய டேட்ஸ் மரம்லாம் வச்சு ரொம்ப அழகான அந்த, அதாவது அந்த ஏரியாவே வந்து நல்லா அழகாக டெக்கரேட் பண்ணி சூப்பராக வச்சுருந்தாங்க. நல்லா அழகாக இருந்தது. அந்த பூக்கள்லாம் பூத்து சூப்பராக, பூக்கள் பூத்துலாம் இல்லை, நல்ல நிறைய அழகாக பச்சை பச்சையே நல்லா சூப்பராக அழகாக இருந்தது. அந்த ஃப்ரண்ட்டே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. அதை பார்த்ததும் ஆஹா நம்ம இந்த ஹாஸ்பிட்டல்லையா வேலை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு நானும் போயிட்டுருக்கிறேன். போனதுக்கப்புறமா அங்கே போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறோம். அவங்க வந்து அங்கே ஹெச்ஆரில் இருக்கிறவங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் டைம் ஒரு டைம் போனோம். அவங்க வந்து இந்த மாதிரி இக்காமா அந்த மாதிரிலாம் ரெடி ஆகலை, இந்த மாதிரி உங்களை எடுக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா எங்களை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. நாங்கள் ஹாஸ்டலில் இருந்தாலும் ஒரு ஹோட்டலில் இருந்தாலும் அங்கே போயிட்டோம். மறுபடியும் ஒரு நாள் மறுபடியும் திருப்பி எங்களை கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு மறுபடியும் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறாங்க. அது ஒரு 20 பேர் பக்கத்தில் போயிருந்தோம். அதில் ஒரு 6 பேர் தான் செலக்ட் ஆனோம். 6 பேர் மட்டும்தான் செலக்ட் ஆகுறோம். செலக்ட் ஆகும்போது அந்த ஹாஸ்பிட்டல்லே எந்த இந்தியன்ஸே வேலை பார்க்கவே இல்லை. ஒரு 2-3 பேர் வேலை பார்த்துருக்குறாங்க. ஒரு நர்சஸ் வந்து அவங்க வந்து போயிட்டாங்க. அப்புறம் இந்தியன்ஸ் யாருமே கிடையாது. ஃபர்ஸ்ட் டைமாக நாங்கள் ஒரு 6 பேர் போகிறோம் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு. 6 பேர் மட்டும் செலக்ட் ஆகிட்டோமா. அப்புறம் எங்களோட பொருள் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து ஹாஸ்டலில் ஒரு நாள் வர சொன்னாங்க. வந்ததுக்கப்புறமா ஒரு ஹாஸ்டலுக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். எங்கள் ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயே நமக்கு ஒரு ஹாஸ்டல் கொடுப்பாங்க. அந்த ஹாஸ்டலுக்கு வந்தாச்சு. ஓகே, இதுக்கப்புறமா என்ன நடந்தது அப்படிங்கிறத இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோவே ஓவராக பெருசாகிடுச்சு. ஓகே காய்ஸ், ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க அண்ட் ஒரு லைக் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங் காய்ஸ். இன்னொரு சூப்பரான ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, tata, bye bye.